நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. திமுக முடிஞ்சு போச்சே, மழையினும் பார்க்காம அவசர அவசரமாக ஓடி வந்தாரே உதயநிதி ஸ்டாலின். திமுக முடிஞ்சு போறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு நாள் பிரச்சனையோ ரெண்டு நாள் பிரச்சனையோ கிடையாதுங்க. இது ஆண்டு ஆண்டு காலமாக தொடர்கின்ற பிரச்சனையாகவே இருக்குதுங்க. ஓர் இடத்துல தொடர்ந்த பிரச்சனை இன்னைக்கு தமிழகம் முழுவதும் தலை தூக்கி இருக்குதுங்க. அதனால தான் திமுக சுத்தமாக முடிஞ்சு போச்சுங்க. மக்கள் பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மழையில அவசர அவசரமாக ஓடியாடுறாரு. அதுலேயும் பாருங்க, முட்டிங்கால் தண்ணியில நீந்தி வருகின்றாரு. அப்படி இருந்தாலும் திமுக கதையை தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக சோழியை முடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிந்து 10 மணிக்கு மேலே தான் எழுந்திருப்பார். நம்முடைய சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு குளிச்சு முடிச்சு 11 மணிக்கு தான் அவர் தலைமைச் செயலகமே வருவார். இப்படி தன்னுடைய பணியை தொடங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தேர்ந்தெடுத்து சின்ன குழந்தை மாதிரி தூங்கி எழுந்து முடிச்சு தான் அலுவலக வேலையே தொடருவார். ஆனால் அதையெல்லாம் இப்போது தூர தூக்கி வைத்து விட்டு, சுக துக்கங்களை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு, இன்னைக்கு மழை பொழியுது, இந்த தருணத்தில் மக்களை போய் சந்திக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஓடி வராரு. ஆனால் தலைக்கு மேலே போச்சு வெள்ளங்க. அதுலேயும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் பேரிடர் கட்டுப்பாட்டு மையத்துக்கு போகிறார். அந்த பேரிடர் கட்டுப்பாட்டு மையத்தில் 2 பேருடைய ஃபோன் எடுக்கிறார். அந்த 2 பேருடைய ஃபோன்லேயும் என்ன ஆதங்கம் தெரியுமா வெளிப்படுகிறது? எங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலின் கேட்குறாரு. வட சென்னையில் ஒரு இடத்த சொல்கிறாங்க. பிறகு இன்னொரு இடத்த வந்து இன்னொரு அம்மா குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அந்த 2 பேருமே சொல்லுகின்ற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏங்க இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மழையின் போதும் இந்த பிரச்சனையை நாங்கள் சந்திக்கிறோம், ஒவ்வொரு வருஷமும் சந்திக்கிறோம். அட அந்த ஆட்சி இந்த ஆட்சி என்று இல்லைங்க, எந்த ஆட்சி வந்தாலும் இதே நிலைமை தானுங்க. நீங்கள் 4000 கோடி ரூபாய் வடிகால் பணிக்காக செலவழிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க, எங்கெங்க சரியாச்சு? இன்னைக்கும் தண்ணியில தான் நாங்கள் தத்தளிக்கிறோம். அதனால தயவு செய்து நேராக வந்து பார்த்து தண்ணியை அகற்றுவதற்கான வழியை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரிப்ளை என்னவா இருக்கு தெரியுமா? ஐயையோ, மழை பெய்துகிட்டே இருந்தா அங்க தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வடிக்க முடியாது, மழை கொஞ்சம் குறையட்டும், அதோட இந்த மழை தருணத்துல உங்களுக்கு ஏதாவது தேவையா இருந்தா உங்களை நேரடியா வந்து பார்க்க சொல்றோம், அந்த பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க வந்து பார்க்க சொல்றோம் அப்படின்னு வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கோரிக்கை வச்சவங்களுக்கு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதிமொழி அளிக்கிறாருங்க. மொத்தத்துல மக்களை சமாதானப்படுத்த முடியல. துணை முதலமைச்சர் பேசுறாரு, ஒரு நாகரிகத்துக்கு கூட பரவாயில்லைங்க, தண்ணி வடியுதுங்க, மழை நின்ன உடனே தண்ணி குறைஞ்சு போயிடுதுங்க, சென்ற ஆண்டை விட பரவாயில்லைங்க, இந்த ஆண்டு கொஞ்சம் பெட்டருங்க அப்படின்னு யாருமே முகஸ்துதிக்கு கூட நம்ம உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு என்பதற்காக விட்டு கொடுக்காம வச்சு செய்யறாங்க. இதுல என்ன கொடுமை தெரியுங்களா? மழை பெஞ்சா சென்னையில தான் முட்டிங்கால் தண்ணியா இருந்தாலும் சாலைகளிலும் தெருக்களிலும் ஓடியாந்து ஓடியாந்து அரசியல் தலைவர்கள் பாக்குறாங்க. ஆனால் இந்த டட்டுவா புயல் காரணமாக குறிப்பா தென் மாவட்டங்களிலிருந்து டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் புரட்டி போட்டது. காத்தடிக்கலே கண்டே மழையானது கொட்டி தீர்த்தது. இப்ப சென்னையில கூட மழை பொழிவு இருந்துகிட்டே தான் இருக்குது, விட்ட பாடு கிடையாது, பனித்தூறல் மாதிரி தான் போடுது. ஆனா விடாம போறதன் காரணமாக, விட்டு விட்டு கனமழை வர்றதன் காரணமாக சாலையில தண்ணியானது தேங்குது. இதே மாதிரி தான் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் மழையானது கொட்டி தீர்த்தது. இப்போ முட்டிங்கால் தண்ணியில நீந்தி வருகின்ற நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்ற மாவட்டங்களுக்கு ஏன் போல? சென்னையில மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, நேரடியாக வந்து பார்வையிடுவீங்க, வெயில் காஞ்சாலும் பரவாயில்ல, மக்களுடைய பாதிப்பை நேரடியாக வந்து பார்ப்பீங்க. ஆனா டெல்டா மாவட்டங்கள் ஏயா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லையா, உலகத்துக்கே சோறு போற இடையா, பயிரெல்லாம் முழுகி போச்சியா? அதுலயும் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்துறாரு. உடனடியாக 12 மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒரு உத்தரவு போறாரு. ஏம்பா இந்த மாடு ஆடு மனிதர்கள் பயிர்கள் எங்கெல்லாம் சேதமடைந்திருக்குதோ உடனடியாக கணக்கெடுத்து அதற்கான நிவாரணங்களை கொடுங்க அப்படின்னு சொல்றார். நாங்க ஓட்டு போட்டது அதிகாரிகளுக்கா? நேரடியா வந்து மக்கள் பிரதிநிதிகள் மக்களுடைய பிரச்சனையை பாருங்க. ஏன் பார்க்கணும்? இந்த முறை மக்கள் பிரச்சனையை நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன தீர்வு என்பதை பற்றி நீங்க உணர்வீங்க, அப்போ தீர்வை நோக்கி நகருவீங்க. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை ஏன் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது, இதுக்கு என்ன தீர்வு என்று பார்க்காம, ஏப்பா மழை பெஞ்சிருக்குதா, மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்களா, மாடு ஆடு பாதிப்படைஞ்சிருக்குதா, பயிர் பாதிப்படைஞ்சிருக்குதா, அதுக்கு என்ன ஒண்ணு பிச்சு போடுற மாதிரி பணத்தை போட்டு போயா அப்படின்னு சொல்ற மாதிரி உத்தரவிடுகின்றார். ஏன் ஒரு எட்டு வந்து பார்க்க மாட்டாங்களா? சரி, எல்லா இடங்களுக்கும் முதலமைச்சர் வர முடியாது, அதே மாதிரி துணை முதலமைச்சர் வர முடியாது. ஆனா எங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரன் எங்க போனா, இல்ல நாங்க ஓட்டு போட்ட எம்எல்ஏ எங்க போனாங்க, எங்க பகுதி அமைச்சர் எங்க போனாங்க? சென்னைக்கு துணை முதலமைச்சர் மட்டுமல்ல, மேயர் பிரியா போறாங்க, அதோட சென்னையுடைய பொறுப்பு அமைச்சர் போறாங்க. இப்படி வரிசை கட்டிக்கிட்டு அதிகாரியில் இருந்து ஆட்சியாளர் வரைக்கும் சென்னையை சுத்தி சுத்தி பாக்குறீங்களே, டெல்டா மாவட்டங்கள் என்ன பாவம் பண்ணதா, தென் மாவட்டங்கள் என்ன பாவம் பண்ணதா? ஒவ்வொரு வருஷமும் பெருவெள்ளம் வருதா இல்லையா?
சென்ற முறை தூத்துக்குடி திருநெல்வேலியில பெருவெள்ளம். அந்த தருணத்துல முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கூட்டணி பற்றி பேசுறதுக்காக அவர் டெல்லி போயிட்டாருன்னு வச்சுங்க. ஆனா இந்த முறை சென்னையில் தானே இருக்கிறாரு. எங்க வீடுகள் எல்லாம் முழுகிச்சா இல்லையா? ஏன் 10 வருஷம் இந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கோம். நாங்க வந்தா எதுவுமே இருக்காதுன்னு உறுதி கொடுத்தீங்க. உறுதி கொடுத்த மாதிரி வந்து பார்த்து இதெல்லாம் சரி பண்ணுமா இல்லையா? உங்களுக்கு சென்னை தான் வந்து அதிக வருமானத்தை தருது, அதிக மக்கள் இருக்கிறாங்க. ஆனா கிராமப்புறங்கள்ல பாலம் உடைஞ்சாலும் சரி, சாலை அரிச்சுக்கிட்டு போனாலும் சரி, இல்லை ஹாஸ்பிட்டலில் தண்ணி சூழ்ந்தாலும் சரி, கோயிலில் பெருவெள்ளம் சூழ்ந்தாலும் சரி, நீங்கள் எட்டியே பார்க்க மாட்டீங்க. இங்கே தமிழ்நாடு என்றாலே சென்னை தான். அங்கே இருக்கின்ற மக்களை குளிர்வித்து விட்டால் போதும், மற்ற எல்லா மக்களும் ஓட்டு போடுவாங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. எக்ஸ் தளத்தை போய் பார்க்கவே முடியாது. நாம வீடியோவா எடுத்து போட்டோம்னா 48 மணி நேரம் இல்லை, 400 மணி நேரம் அந்த வீடியோக்களை எடுத்து போடலாம். அவ்வளவு குறைகளை அந்தந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் எக்ஸ் தளத்தில் எடுத்து எடுத்து பதிவிடுகின்றார்கள். ஆனா இது இந்த முறை மட்டும்தானா என்று பார்க்கின்ற போது எல்லா மழையின் போதும் மக்கள் இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அரசாங்கமானது வடிகால் பணியை தூர் வாரிச்சா இல்லையா, முறையா செஞ்சிச்சா இல்லையா? நம்ம பிரியா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சென்னையில எந்த ஒரு சப்வேவிலும் தண்ணி தேங்கவில்லை, மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு ஊடகத்துல என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சப்வேவில் தண்ணீர் தேங்கியது, மாணவர்களை வந்து ஜேசிபியில் காப்பாற்றிய ஜேசிபி ஓட்டுநர், மனிதாபிமானத்தை பாராட்டும் மக்கள் அப்படிங்கிறாங்க. இல்ல சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா பல சுரங்கப்பாதையில் தண்ணீர் இருக்கிறது, பேருந்து சேவை முடக்கம் அப்படின்னு ஊடகங்கள் சொல்லுது. இந்த மாதிரி உண்மையை பேசக்கூடிய ஊடகத்தை திமுக காரங்க கீழே வந்து என்ன மிரட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, யோ திருந்தவே மாட்டியா, உன்னை அரசு கேபிள் இருந்து எடுக்கணுமா இல்ல டிடிஹெச்ல இருந்து நீக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவி காரனை மிரட்டுறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக டிவியும் மிரட்டுவீங்க, மக்களுக்கும் எதுவும் செய்ய மாட்டீங்க. மழை நேரத்தில் மற்ற மாவட்டங்களை வந்து பார்க்க மாட்டீங்க. அதுலேயும் திமுகவுடைய உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு நம்ம துணை முதலமைச்சர் டெல்டா மாவட்டங்களை பார்வையிட போகின்றார் மழை விட்ட பிறகு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தென் மாவட்டங்களுக்கும் பார்வையிட அவரிடம் திட்டம் இருக்கிறது மழை விட்ட பிறகு அப்படிங்கிறாங்க. மழை விட்ட பிறகு அங்க பாதிப்புகள் என்னன்னு தெரிய போகுது. இல்ல மழை நேரத்துல வந்து சென்னையை பார்க்குற மாதிரி மற்ற மாவட்டங்கள்ல மழை நேரத்துல வந்து பார்த்தா தானே பாதிப்புகள் என்னன்னு தெரியும். அதனால பொறுப்பை யாரிடமே ஒப்படைச்சு விட்டு இவங்க தப்பிக்க பாக்குறாங்க. அதனால திமுகவை முடிச்சு விட்டுட்டாங்க மக்கள். நான் கூட பெரிய கூட்டணி இருக்குது, பரவாயில்ல, மக்களை பொறுத்த வரைக்கும் உளவியல் ரீதியாக இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும், இதுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு ஓட்டு போட போறாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த டட்டுவா புயல் வந்து திமுகவை முடிச்சு விட்டுடுச்சுங்க. திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உடன்பிறப்புகளும் போயிட்டு ஒவ்வொரு பகுதியில தண்ணீர் தேங்குகின்ற போது அதற்கு என்னென்னவோ காரணம் சொல்லி முட்டு கொடுக்குறாங்க. ஆனா ஒருத்தன் திமுக ஆதரவா பேசினா, இத்தனை நாளும் திமுக ஆதரவா பேசணுவங்க கூட வந்து, டே இதெல்லாம் ஏன்டா நியாயப்படுத்துற, உன் வீட்டுல தண்ணி புகுந்துச்சுன்னா இந்த மாதிரி நியாயப்படுத்துவா உன்னுடைய பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்கும் சாப்பாட்டுக்கும் இல்ல அத்தியாவசிய தேவைக்கும் இயற்கை உபாதைக்கும் வெளியே போக முடியாத அளவுக்கு முடங்கி போச்சுன்னா இப்படி வந்து சப்போர்ட் பண்ணுவியா? மருத்துவ உதவிக்கு போகணுமையா? மருத்துவமனையில தண்ணி தேங்கி இருக்கியா? உடனே திமுக உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் எந்த மருத்துவமனையில தண்ணி தேங்கி இருக்குது? ஆடா இல்லையா, மருத்துவமனையில தண்ணி தேங்கல கூட பரவாயில்ல, மருத்துவமனைக்கு போக முடியல, சாலையில தண்ணி தேங்கி இருக்குது. இத உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா முட்டிங்கால அளவுக்கு பேண்ட்டை தூக்கி விட்டு நடந்து போறாரு, பாத்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளும் திமுக ஆதரவு அளிச்சவங்க கூட இந்த மழை நேரத்துல திமுகவை கழுவி கழுவி ஊத்துறான். சோ இந்த மழை பிரச்சனையானது தமிழகம் முழுவதும் எதிரொலிச்சிருக்குது. அப்ப திமுக எப்படி தான் தலை தூக்க போகுதுன்னு தெரியல. இப்பவே இப்படின்னா தேர்தல் நேரத்துல ஏம்பா, தேர்தல் நேரத்துல எல்லாரும் களமிறங்கிடுவாங்கப்பா, கேட்டு கேட்டு உதவி பண்ணுவாங்கப்பா, அந்த தருணத்துல ஒரு வழியாக திமுகவை அவங்க காப்பாத்திடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லுகின்ற போது மக்களுடைய கோபமானது ஆறாதுங்க. ஏன்னா வழிகளை தீர்ப்பதற்கு எந்த அரசாங்கமானது எந்த வழிவகையும் செய்யலைங்க. அவ்வப்போது ஏதாவது புண்ணுக்கு மேற்புண்ணுக்கு மருந்து போடுற மாதிரி காசுகளையோ நிவாரணங்களையோ கொடுத்து ஏமாத்திடுறாங்க. ஆனால் கழிவு நீர் ஒன்று திரண்டு வருகின்ற போது வீட்டில் ஒரு 50 ஆண்டுகள் ஒரு 40 ஆண்டுகள் மூலமாக சம்பாதித்த பணத்தின் மூலமாக வாங்கி வைக்கப்பட்ட பொருட்கள் நாசமடைகின்ற பொழுதும் அந்த மக்கள் அந்த பொருட்களை பார்க்க பார்க்க திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு எண்ணம் வருமா? அதனால ஏற்கனவே தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் பெருவெள்ளம் வருகின்ற போது 30 ஆண்டுகளாக சேர்த்த எல்லாமே நாசம் அப்படின்னாங்க. ரெண்டாவது தென்பெண்ணை ஆற்றுல வந்து பாத்தீங்கன்னா சரியான தண்ணி வந்தது, பெருவெள்ளம் வந்தது. ஸோ அந்த பெருவெள்ள தருணத்துல 30-35 ஆண்டு காலமாக இருந்த எல்லா பொருட்களும் வந்து நாசமாச்சு. அப்போதும் கோபம். அது மட்டும் கிடையாது, தென்பெண்ணை ஆற்றங்கரையில பாலம் கட்டினாங்க திமுககாரங்க, கட்டி 6 மாதத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு. ஸோ ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு அத்தியாவசிய தேவைக்கு கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படி திமுக அரசாங்கம் எல்லாவற்றிலும் சொதப்பி இருக்கிறது. வாழ்வாதாரம் மழை வந்தா அத்து போகிறது. ஸோ இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு மீண்டும் திமுகவுக்கு ஓட்டு போடணுமா? 1000 ரூபாய் கொடுக்குறானே என்பதற்காக, இலவச பேருந்து விடுறானே என்பதற்காக நம்ம திமுக ஓட்டு போடணுமா? அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மழை தருணத்துல தயவு செய்து எக்ஸ் தளத்தை போய் திமுக காரங்க பாருங்க, ஒவ்வொருத்தரும் எந்த அளவுக்கு கடும் கோபத்துடன் வந்து ஒருமையில பேசிட்டு இருக்காங்க பாருங்க. இதையெல்லாம் திசை திருப்புவதற்கு திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் என்ன ஆயுதத்தை கையில் எடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை இருக்கு இல்லையா, அந்த மலையில கார்த்திகை தீபத்தை ஏற்ற சொல்லிவிட்டதாம் மதுரை உயர்நீதிமன்ற கிளைங்க.
GR Saminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் நேரடியாக போய் மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் GR Saminathan அவர்கள் போயிட்டு திருப்பரங்குன்ற மலையை ஆய்வு செய்து விட்டு வந்து யாரெல்லாம் தீபம் ஏற்ற வேண்டும் என்று மனு தாக்கல் பண்ணாங்களோ, தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ எல்லாரையும் அழைத்து எல்லாருடைய கருத்தும் கேட்டு இந்த திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றலாமா இல்லை என்ற விஷயம் தொடர்பாக நேற்று தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அந்த இடத்துல தீபம் ஏற்றி இருக்கின்றார்கள். அப்போதெல்லாம் பிரச்சனை வராத போது இப்ப மட்டும் ஏன் பிரச்சனை வருது? இது இன்னைக்கு மட்டும் இந்த கார்த்திகை தீபம் ஏற்றப்படலை. ஆண்டாண்டு காலமாக கார்த்திகை திருநாளில் தீபம் ஏற்றப்பட்டிருக்குது. ஆனா இன்னைக்கு யார் தடுக்கிறாங்க? ஏன் ஒரு மத நம்பிக்கைக்கு எதிராக சில பேர் இருக்கிறாங்க? ஒருவேளை இஸ்லாமியர்கள் தடுக்கின்றார்களா, இல்ல அரசியல்வாதிகள் தடுக்கின்றார்களா, இல்ல காவல்துறை தடுக்கிறதா? ஏற்கனவே நடந்த சம்பவம் எதனால நிறுத்தப்பட்டது? யார் எதிர்ப்பு தெரிவித்தது? ஸோ இன்னொரு மத நம்பிக்கை அந்த மலை மேல இருக்குது என்பதற்காக இன்னொருத்தருடைய நம்பிக்கையை நீங்க பாழ்படுத்தலாமா? அவனுடைய உரிமையை பறிக்கலாமா? அதனால திருப்பரங்குன்றம் மலையில கார்த்திகை தீபத்தை ஏற்றலாம், தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். காவல்துறையானது தீபம் ஏற்றுவதை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடியவங்க, மதுரையை சார்ந்தவங்க எல்லாம் இந்த சங்கிகளை பொறுத்த வரைக்கும் எந்த சேர்ல உக்காந்துக்கிட்டு எப்படி உத்தரவிட்டாலும் பரவாயில்ல, தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சியா தான் செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திருப்பரங்குன்ற மலையில தீபம் ஏற்றுகின்ற விஷயத்த, அதுலயும் GR சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் சங்கியா மத அடிப்படையில் செயல்படுகின்றாராம், பிஜேபியுடைய கைகூலியா, அவர் நீதிபதி என்ற சேர்ல உட்கார்ந்திருக்காராம். அதனால்தான் திருப்பரங்குன்ற மலையில தீபம் ஏற்றத்துக்கு உத்தரவிட்டாராம். ஆனா சு வெங்கடேசன் இருக்கலாம், அருணனா இருக்கலாம், இல்ல திமுக உடன்பிறப்புகளா இருக்கலாம், எல்லாரும் வந்து தீபம் ஏற்றக்கூடாது, மத நல்லிணக்கத்துக்கு எதிரானது, இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா திருப்பரங்குன்ற மலை என்பது 5000 6000 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கானதாக இருக்குது. ஆனா இந்த சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிக்கந்தர் தர்கா என்னைக்கு வந்தது? எத்தனை ஆண்டு காலம் வந்தது? இல்ல சிக்கந்தர் தர்கா வந்த பிறகுதான் அந்த இடத்துல தீபம் ஏற்றப்படவே இல்லையா? அதனால இன்னைக்கு அரசியல் காரணங்களுக்காக யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக திடீர்னு வந்து திருப்பரங்குன்ற மலை மீது தீபம் ஏற்ற உத்தரவிட்டவரை நாடி பிடிச்சு பார்ப்பதும் நூல் பிடிச்சு பார்ப்பதும் அவரை நீதியரசன் பார்க்காம உள்நோக்கம் கொண்டு விமர்சிப்பதும் எந்த விதத்துல நியாயம்? அதனால இன்னைக்கு திருப்பரங்குன்ற மலை மீது தீபம் ஏற்றுகின்றது பெரிய பிரச்சனையாகும், மதுரையில வன்முறை வெடிக்கும், அமைதியா இருக்கக்கூடிய தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தெய்வத்தையே வச்சு கலவரத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மத ரீதியாக ஒரு பிரச்சனையை கலப்பதற்காக திமுக கூட்டணி கட்சிகள் முற்படுகின்றன. ஆனா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அதே திருப்பரங்குன்றத்துல முருகன் மாநாடு நடத்தினாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் இடைஞ்சல் இல்லை, யாரும் வந்து பிரச்சனை பண்ணல.
அந்த முருகன் மாநாட்டுக்கு பல இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் உதவிதான் பண்ணாங்க, உபதூரம் பண்ணல. அப்போ அரசியல் சுயநலம் காரணமாக அடடா இஸ்லாமியர்களை இந்த மாதிரிலாம் பேசுனோம்னா நம் பக்கம் இருப்பாங்க, ஓட்டு போடுவாங்க என்பதற்காக தன்னுடைய சுயநலத்துக்காக திருப்பரங்குன்ற மலை மீது கார்த்திகை தீபம் ஏத்துற விஷயத்தை சர்ச்சையாக்குறாங்க. ரெண்டாவது, மழை வெள்ள பாதிப்புகளை மறைப்பதற்கும் இந்த அரசாங்கம் முற்றிலும் தோல்வியடைந்திருப்பதும் இந்த மக்கள் கவனத்துக்கு வரக்கூடாது என்பதற்காக இதை சர்ச்சையாக்கிட்டு இருக்காங்க. பயிரை காப்பாத்தல, நடவை காப்பாத்தல, அறுவடையை காப்பாத்தல, அறுவடை செஞ்ச நெல்லை காப்பாத்தல, நெல் கொள்முதல் பண்ணவில்லை, கொள்முதல் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா முளைக்காம அதை கொண்டு போய் அரைக்கல. ஸோ விவசாயிலிருந்து ஏழை எளியோரிலிருந்து வேலைக்கு போறவன்ல இருந்து எல்லாரையும் இந்த மழை முடக்கிருக்குன்னா அதுல இருந்து இந்த அரசாங்கம் யாரையுமே காப்பாத்தல. இப்படி எல்லா தரப்பு மக்களும் திமுக எதிராக இந்த மழை மூலமாக கிளர்ந்து எழுந்திருக்கிற இந்த தருணத்துல அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் சென்னையை விட்டா எங்கேயும் வரமாட்டாங்க. மற்ற தொகுதியில் இருக்க அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்தந்த பகுதியை போய் பார்வையிட மாட்டாங்க, அந்த மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்க மாட்டாங்க. கேட்டா சென்னையில இத்தனை பேருக்கு இலவச உணவு வழங்கணும், இத்தனை இடத்துல முகாம் போட்டோம், இங்க பேரிடர் குழுவை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறோம் இப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டி இந்த ஆட்சியை காப்பாத்துறதுக்காக மட்டுமே வந்து ஊடகமும் சில திமுக அடிப்பொடிகளும் வேலை பார்க்குது. அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் கொதித்து எழுந்திருக்காங்க. கொஞ்சம் வெளியே போய் மக்கள்கிட்ட கருத்தை கேளுங்க. இதுல ஒரு 4 முன்னணி ஊடகம் இருக்குது. அந்த முன்னணி ஊடகமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தெருக்கல்ல ஏன் தண்ணி தேங்குது அப்படின்னு சொல்லுகிற போது மழை நின்றுச்சுன்னா அந்த தண்ணி வடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. அப்ப 4 நாள் பொத்து தான் மழை நிற்கும், 4 நாளா தண்ணியில தத்தளிக்கணுமா அப்படின்ற கேள்வி கேட்குது. சரி, மழை நின்ன உடனே 4 நாளா தண்ணி தேங்குது, நாம் என்ன அனுபவிக்காத ஒரு தருணமா? கடந்த காலங்களை பார்த்துருக்குமே, மழை நின்னா தண்ணி வடிஞ்சிடும் சொல்லி சொல்லி எத்தனை ஆண்டு காலத்துக்கு ஏமாத்துவீங்க அப்படின்ற கேள்வியும் மக்கள் கேட்கறாங்க. சரி, தண்ணி வடியலைன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல. உடனடியா வந்து பாத்தீங்கன்னா கடலில் போய் சேருகின்ற இடத்துல கடல் அலைகள் வந்து பாத்தீங்கன்னா எதிர் திசையில வந்து மோதுதான். அதனால கால்வாயில போற தண்ணியானது கடல்ல போய் கலக்கலையாம். அதனால தான் தெருக்கல்ல தேங்கி நிக்குதான். என்ன மாதிரியான ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு! இப்ப சென்னையில வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கடல்ல போய் கலக்கிறதுக்கு 4 இடங்கள் இருக்குது. ஒன்னு எண்ணூர் துறைமுகம், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நேப்பியர் பாலம், மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், நான்காவது வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்காடு, அடையார் கூவம். இந்த மாதிரி 4 இடங்கள்ல வந்து கடல்ல தண்ணி போய் கலக்குங்க. ஆனா கடல் அலையானது அதிகமா உயர்வதனாலும் புயல் சென்னையை நோக்கி வருவதனாலும், குறிப்பா புயலை பொறுத்த வரைக்கும் எங்க மகாபலிபுரத்துல இருந்து நம்ம பட்டினப்பாக்கம் வரைக்கும் இருக்கின்ற இடைவெளியில வந்து இன்னைக்கு அந்த குறைந்த காற்றழுத்த மண்டலமானது கரையை கடக்க போதான். அதனால கடல் அலையானது அதிகமா இருக்குதான், கரையை நோக்கி வருதான். அதனால கால்வாயில போகின்ற தண்ணியானது கடல்ல போய் சேரலையாம். என்ன மாதிரியான கண்டுபிடிப்பு! தண்ணியினுடைய தன்மை என்ன தெரியுமா? பள்ளத்தை நோக்கி நகரும், எதுவும் தண்ணிக்கு தடை போட முடியாது. இது கூட தெரியாம கழுகு பார்வையை பாருங்கள், கால்வாயிலிருந்து வருகின்ற தண்ணி கடலில் கலக்க முடியாத அளவுக்கு அலைகள் தடுக்கிறது என்று ஸ்டிக்கர் ஒட்டி இந்த திமுக அரசாங்கத்தை காப்பாத்துறாங்க. ஆனா மக்கள் ஒவ்வொருத்தரும் துன்பத்தை அனுபவிக்கிறதுனால திமுக சோலி முடிஞ்சது. மழையில என்னதான் udayanithistalin ஓடி வந்து ஷூட்டிங் நடத்தினாலும் வார் ரூம்ல மக்கள் போன் பண்ணி வச்சு செய்யறதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது திமுக முடிஞ்சது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இது என்னுடைய ஆதங்கம் இல்ல, மக்களுடைய ஒட்டுமொத்த ஆதங்கத்தையும் கொட்டி தீர்த்திருக்கேன். திமுக இந்த மழை நேரத்துல எப்படி செயல்பட போகுது, எந்த வருஷம் பரவாயில்ல, அடுத்த வருஷம் எப்படி என்ன பண்ண போகுதுன்னா பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்கள்.